ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை வாசனுக்கு அரோகரா. ராகம் மலையமாருதம், தாளம் ஜம்பை. படிக்கின்றிலை பழனி திருநாமம் படிப்பவர்தால் முடிக்கின்றிலை முருகா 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 என்கிலை. முசியாமல் இட்டு மிடிக்கின்றிலை பரமானந்தம் மேற்கொல விம்மி விம்மி நடிக்கின்றிலை நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கு இனியே, நமக்கு இனியே. வரிக்கலையில் நிகரான விழிக்கடையில் இளைஞோரை மயக்கியிடும் மாடவார்கள் மயலாலே. மதிக்குலறி உல காசு அவர் குதவி மிடியாகி வயிற்றிலேறி மிக மூல அதனாலே. ஒருத்தருடன் உறவாகி ஒருத்தரோடு பகையாகி ஒருத்தர் தமை மிக நாடி அவரோடே. உனக்கு ஈடுபாடு பாவி எனக்குரது கழல் பாட உயர்ச்சி பெருகுணசீலம் அருள்வாயே. பிரித்தருணகிரிநாதன் உரைத்த தமிழ் ஏலும் மாலை மிகுத்த பலமுடன் மோத மகிழ்வோனே.
வெடித்தமரர் கழுவேற ஒருத்தி கணவனும் மீள விளைத்ததொரு தமிழ் பாடும் புலவோனே. செருக்கிடும் பொரு சூரர் குலத்தை அடியறமோதும் திருக்கையினில் வடிவேலை உடையோனே. திருக்குலவும் ஒரு நீல மலச்சுனையில் அழகான திருத்தணிகை மாலை மேவும் பெருமாளே. ஒருத்தருடன் உறவாகி ஒருத்தரோடு பகையாகி ஒருத்ததமை மிக நாடி அவரோடே. உனக்கு ஈடுபாடு பாவி எனக்குனது காழல் பாட முயற்சி பெருகுணசீலம் அருள்வாயே. திருக்குலவும் ஒரு நீல மலத்துணையில் அழகான திருத்தணிகை மாலை மேவும் பெருமாளே.
வரிக்கலைய நிகரான திருத்தணிகை திருப்புகழ். வரி கலைய நிகரான விழி கடையில் இளைஞோரை மயக்கியிடு மடவார்கள் மயலாலே. வரி உயர்ச்சி அல்லது நீளம் கோடு கொண்டுள்ள மானுக்கு ஒப்பான கடைக்கண்ணால் இளைஞரை மயக்கும் பொதுமதர்களின் மீதுள்ள மோகத்தாலே மதி குளறி உள காசும் அவர்க்கு உதவி மிடியாகி வயிற்றிலெறி மிக மூள அதனாலே. எனது அறிவு குழப்பமடைந்து உள்ள காசும் பொருளும் அம்மாதர்களுக்கே கொடுத்து அதனால் வறுமையடைந்து வயிற்றில் நெருப்பு மிகவும் மூண்டு எழ அந்த காரணத்தினால் ஒருத்தருடன் உறவாகி ஒருத்தருடு பகையாகி ஒருத்தர் தமை மிக நாடி அவரோடே ஒருத்தருடன் நட்பு பூண்டும் ஒருத்தருடன் பகைமை பூண்டும் ஒருத்தரை மிகவும் விரும்பித் தேடியும் இப்படி பட்டவர்களிடத்தே ஊடாடி உண கையீடு படுபாவி எனக்கு உனது கடல்பாட உயர்ச்சி பெரு குணசீலம் அருள்வாயே. உண்ண வேண்டி கையை நீட்டுகின்ற பெரும் பாவியாகிய எனக்கு உன்னுடைய திருவடியை பாடும்படியான சிறந்த குண தூய்மையை தந்து அருள்வாயாக. விரித்த அருணகிரிநாதன் உரைத்த தமிழென்னும் மாலை மிகுத்த பலமுடன் ஓத மகிழ்வோனே. விரிவாக அருணகிரிநாதன் பாடியுள்ள திருப்புகழ் என்னும் தமிழ் மாலையை மிகுத்த பலமுடன் ஓத மகிழ்பவனே. வெடித்து அமணர் கழுவேற ஒருத்தி கணவனும் மீள விளைத்ததொரு தமிழ்ப்பாடு புலவோனே. பொறாமையாலும் அவமானத்தாலும் துடித்து சமணர்கள் கழுவிலேறவும் ஒப்பற்ற மங்கையர்க்கரசியின் கணவன் கூன்பாண்டியன் என்னும் நெடுமாறன் திருநீரிடும் வழிக்கு மீண்டு வரவும் சமண சார்பினின்றும் நீங்கி உய்யவும் வழி செய்த ஒப்பற்ற தமிழ் பாடல்களைப் பாடின புலவனே.
செருக்கியிடு பொறு சூரர் குலத்தை அடி அறமோது திருக்கையினில் வடிவேலை உடையோனே. ஆணவத்துடன் போர் செய்த சூரர்களின் அசுரர்களின் குலத்தை அடியோடு அற்றுப்போக மோதி தாக்கின திருக்கை வடிவேலை உடையவனே. திருக்குலவும் ஒரு நீல மலர்ச்சுளையில் அழகான திருத்தணிகை மலைமேவு பெருமாளே. அழகு விளங்கும் ஒப்பற்ற நீலோற்பல மலர் சுனையை கொண்டதாக அழகு அமைந்த திருத்தணிகை மலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே, உயர்ச்சி பெறு குணசீலம் அருள்வாயே.
ஓம் சரவண பவ.